நிலை மின்தூண்டலுக்கான ஒரு செயல்பாடு. இதுக்கு தேவையான பொருட்கள்: பட்டு நூல், சிறிய துண்டு காகிதம், கிளே தேவைப்படுது, அப்புறம் பென்சில். இந்த பென்சிலை என்ன பண்ணணும்னா, அந்த கிளே மேலே செங்குத்தாக நிறுத்தி வைக்கணும். அந்த சிறிய காகிதம் இருக்குது பார்த்தீங்களா, அதை மாதிரி நான்காக மடித்து, மடிக்கும் பொழுது அந்த எப்படி ஒரு பொருளுக்கு நிறை மையம் வருதோ அதே மாதிரி இந்த மடிப்பில் ஒரு மையப்புள்ளி வருது பார்த்தீங்களா, அந்த மையப்புள்ளியை வந்து பென்சிலோட அந்த முனைப்பகுதியில் வைக்கணும். அப்போ வந்து என்னென்னா, அது அந்த காகிதத்துண்டு விசையை உணரும் பொழுது அது சுழல ஆரம்பிக்கும். இப்போ அந்த காற்றின் விசையினால் அது சுழலுது. இப்போ வந்து என்ன பண்ணுறோம், அந்த பட்டு நூலில் அந்த பிளாஸ்டிக்கு சீப்பை தேய்ச்சிட்டு அப்படியே சுற்றி கொண்டு வந்தோம்னா அந்த நிலைமின் கவர்ச்சி விசை காரணமாக அது விசை உணரி.